காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம் தொடர்கின்றது. இயற்றியவர் கவிஞர் அறவாழி வ. தி. சுப்பையா. வாழவல்லான். பெயர் சூட்டு விழா. குழந்தைக்கு குதூகலமாய் பெயரை சூட்ட குல தெய்வமான காமாட்சி அம்மன் பெயரை அழகுளிர இட்டு வைத்தார். அகமே பூக்க ஆன்றோரும் சான்றோரும் அருமையாக மழலை பேசும் குழந்தையதை மகிழ்வு பூக்க மனம் உவந்து ராஜா என்றழைத்து வந்தார். பழமையான உறவினர்கள் பண்பு கொண்டு பார் புகழ பால் மணமே வீசுகின்ற காமராசர் உடல் அழகை வியந்து கண்டார். கண் பறிக்கும் உடையழகும் காண காண பூ மணக்கும் புகழ் மணக்கும் புனித மேனி பூச்சூடி பொன் அணிகள் பொலிய பூட்டி நாமணக்க காமராசர் குழந்தை தன்னை நலமாக வாழ்வதற்கு நன்றாய் வாழ்த்தி பாமணக்கு கவிபாடி கழித்து நின்றார். பல்மணமும் பல்லொளியும் வீசிற்றங்கே. கணுக்காலில் நுணுக்கமான கொலுசு தண்டை கண்கொள்ளா காட்சியாக மிளிர்ந்ததங்கே. மினுக் மினுக் என்று இலங்குகின்ற தங்க மாலை மேனி அதன் மார்பினிலே மினுங்கிற்றங்கே. தினுசு தினுசாக தங்க அணிகளையே தேகமெல்லாம் சூடி அங்கே திகழச் செய்தார். கணுக்கையில் மினுங்குகின்ற வளை வகைகள் காண்பதற்கு ஒளி வீசி களிக்கச் செய்யும். அறையிலே அலங்கரித்த அரைஞான் தங்கம் அணுகியோரை அகமகிழச் செய்ததங்கே. தரையிலே கால் படாமல் தவழ்வதற்கு தரை விரிப்பு வெல்வெட்டில் விரித்திருந்தார். நிறை மதி போல் விரல் தனிலே மோதிரங்கள் நிற நிறமாய் நவரத்ன கற்களோடு அறை முழுதும் ஒளி வீச அணிந்திருந்தார். அனைவரையும் கவர்ந்ததந்த அணிகலன்கள். நெற்றியிலே சுட்டியோடு நீரும் பூசி நேர்த்தியாக சந்தனமும் நிறைவாய் பூசி சுற்றி ஒளி வீசுகின்ற சுட்டியின் கீழ் சுகம் கொடுக்கும் குங்குமத்தின் திலகம் சூட்டி கற்றாரை களிக்க வைக்கும் அழகு கண்கள் கரை காணா நிலை எய்ய கண்மை இட்டார். பொற்சரிகை போட்ட புது வேட்டி சட்டை பொலிவு தர உடுத்தி வைத்தார். புகழும் ஓங்க. பெருங்கண்ணின் கருணை ஒளி பெருகி வீச அருள் பெறவே குழந்தையதை அருகில் உள்ள திருத்தலத்திற்கு எடுத்துச் சென்றார். தேவி அங்கு தெளிவோடும் ஒளியோடும் தரிசனத்தை அருளோடு கொடுத்தருளி ஆசி தந்தாள். அருமையம்மை காட்சி காண அகல கண்கள் கருவிழிகள் பெருவிழியாய் குவிந்து நின்று கண் இமையா வண்ணமாக கண்ட கோலம் கண்டவர்கள் பிரமிப்பு கொண்டார் கண்டீர். காமராசர் புகழ் ஓங்க வாழ்த்திச் சென்றார். எண்ணற்ற நற்சகுணம் இறை தலத்தில் இலங்கி நின்று நிகழ்ந்ததங்கே இறை அன்பாலே. அன்றங்கே பெயர் சூடும் விழாவிற்காக ஆவலோடு வந்த மக்கள் அகமகிழ்ந்து இன்சுவையும் அறுசுவையும் விருந்து உண்டு இனிய வாயால் காமராசை வாழ்த்திச் சென்றார். திண்ணைப்பள்ளி விருதுநகர் சிற்றூராய் இருந்த போது விருதுபட்டி என்கின்ற பெயர்தான் உண்டு. சிறுவராக காமராசர் இருந்தபோது சிற்றூரின் வழக்கம் போல் காமராசர் சிறு பள்ளி திண்ணை பள்ளி ஒன்றில் சேர்ந்தார். சில மாணவர்கள் தான் திண்ணை பள்ளி பெருமைதனை உணர்ந்து கொண்டு கல்வி கற்பார். பெருமை என்றால் எல்லாமே மனத்தின் பாடம்.
கரும்பலகை இன்றி தரை மணலில் பாடம் சிறுவரது விரலாலே எழுதி அங்கு பெருங்குரலில் வாயாலே உரக்கக் கூறி பேராவல் கொண்டு மனப்பாடமாக அருமையாக அரிச்சுவடியோடு மற்றும் அதிரடியாய் எண் சுவடிதனையும் கற்பார். பெருமையாக அதன் பிறகே ஏடுதன்னில் பிரியமுடன் எழுத்தாணி கொண்டு பாடம் ஓலை தன்னில் எழுதி ஓதக் கற்றுக்கொள்வர். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். காலை முதல் உலகநாதர் உலக நீதி கருத்துடனே சொன்னபடி கற்க வேண்டும். மாலையிலும் ஆத்திச்சூடி கொன்றை வேந்தன் மகிழ்வுடனே மூதுரையும் ஔவை பாடல் ஓலை மூலம் ஓதி ஓதி கற்க வேண்டும். உயர் முந்திரி வாய்ப்பாடும் ஓத வேண்டும். ஏட்டுப்பள்ளி என்ற பேரில் திண்ணை தன்னில் ஏதாவதொரு பள்ளி அந்த காலம் நாட்டுப்புற ஊர்களிலே ஏதோ ஒன்றில் நல்ல முறையினில் கல்வி கூடம் உண்டு. ஏட்டோடு இலவசமாய் கல்வி உண்டு. இதன் ஆசிரியர் தட்சிணையும் ஏற்று ஏட்டு கல்வி சொல்வதுண்டு விருப்பத்தோடு. இவர்களை உபாத்தியாயர் என்று அன்று ஊரிலே எல்லோரும் மரியாதையாய் உரிமையோடு அழைப்பதுண்டு. அதுவே உண்மை. பாரிலே அது மருவி வாத்தியாராய் பரவியது பண்போடு மக்கள் ஊடே. மாரிக்காலம் கூரையின் கீழ் திண்ணை தன்னில் மறக்காமல் நடந்திடுமாம் ஏட்டுப்பாடம். வீரியமாய் நடந்து வந்த விருதுப்பட்டி வேலாயுதம் நொண்டி வாத்தியாரின் திண்ணைப்பள்ளிக்கூடம் தன்னில் அன்று சிறப்புடைய காமராஜின் வயது ஐந்தில் நன் விசயதசமி நாளில் நல்ல நேரம் நகர் போற்ற கோட்டு வேட்டி போட்டுக்கொண்டு தன் மக்கள் புடை சூழ சீராய் சேர்ந்தார். தமிழ் அறிவு ஏடு மூலம் கற்றுக்கொண்டார். எண் சுவடி அரிச்சுவடி எல்லாம் கற்றார். ஏராள வாய்ப்பாடும் இதமாய் கற்றார். காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம் தொடரும். நன்றி.